NRIயா இருக்கக்கூடியவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அதுல எந்தெந்த ஃபண்ட்ல வந்து அவங்க சூஸ் பண்ணலாம் சார்?
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, சில நாட்டுகளுக்கு மட்டும் ஸ்பெஷலி யூஎஸ் அண்ட் கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நாட்டில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. பட் நான் வெளிநாட்டில் இருக்கேன்ற போது எனக்கு பணம் தேவைப்படுதுன்னா நான் ஈஸியாக அந்த பணத்தை திருப்பி எடுத்துகிட்டு போகணுன்ற அந்த ஒரு ஈஸி கிடச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கக்கிட்ட இருக்கிற பெரிய தொகையை வந்து இந்தியா மூலமாகவே invest பண்ண முடியும்.
சார், அவங்களுடைய கேபிட்டல் கெயின்ஸ்க்கான அந்த டாக்ஸ் அப்படின்றது எப்படி சார்? அவங்களுக்கும் அந்த டாக்ஸ்லாம் அப்ளிகபிள் ஆகுமா சார்?
ஸோ கிஃப்ட் சிட்டிக்குள்ளே invest பண்ணும்போது டாக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கிஃப்ட் சிட்டி ப்ராடக்ட்ஸ்னே இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே invest பண்ணும்போது இந்தியாவில் எந்த டேக்ஸும் கிடையாது. அஃப்கோர்ஸ் NRIயை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ வெளிநாட்டில் சம்பாதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் லண்டனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோமே. இப்போ நான் வந்து பவுண்ட்ஸில் வந்து சம்பாரிச்சிட்ருக்கேன். இப்போ அந்த பணத்தை நான் இந்தியாவில் invest பண்ணணும் அப்படின்னா நான் வந்து அது இந்தியன் NRI அக்கௌண்ட்டுக்கு மாற்றலாம். 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே ரிட்டையர் ஆக போகிறேன், இந்தியாவுக்கு வரப்போகிறேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு வந்து ரெகுலர் இன்கம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
Super, very good.
இப்போ NRIல இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து என்ன டவுட் இருக்குன்னா, நமக்கான ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்னா என்ன? அதில் இருக்கக்கூடிய ரூல்ஸ்லாம் என்ன? எப்படி நம்ம அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது? அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாமே நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டாப் 5 இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிஃப்ட் சிட்டி அப்படின்றது வந்துட்டு ரொம்ப இப்போ ஃபேமஸாக ஆகிட்டு இருக்கு. ஸோ இது எப்போ வந்து எதனால் ஃபார்ம் ஆச்சு? இது வந்து NRIக்கு வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்? ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்த்துடலாம்.
கரெக்ட். ஸோ இப்போ இந்த கிஃப்ட் சிட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் தொடங்கப்பட்ட சிட்டி இது. இது வந்து இன்டர்நேஷ்னல் சிட்டி. குஜராத்குள்ளே அகமதாபாத் பக்கத்தில் இருந்தாலும் அந்த சிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட பவுண்ட்ரிக்குள்ளே இருக்குது. ஆனால் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் அங்கே அப்ளை ஆகாது. ஸோ அது வந்து இன்டர்நேஷ்னல் சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃப்ளோ ஆஃப் மணி, இப்போ வந்து சிங்கப்பூர், துபாய் அந்த மாதிரி நாடுகள்லாம் முன்னாடி இந்தியாவில் ஏதாவது invest பண்ணணுன்னா அந்த நாடுகள் மூலமாக தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு இருந்தது. அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டேக்ஸ்லேருந்து ஆரம்பித்து அவங்களுடைய ரெகுலேஷன்ஸ்லாம் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. ஸோ ஏன் நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து இன்னொரு நாட்டு மூலமாக ரூட் அவுட் ஆகணும் அப்படின்றதுக்காக யோசித்து இந்த ஒரு கிஃப்ட் சிட்டின்னு ஒன்று வந்து தொடங்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபெமா லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டரான லா. இந்த மாதிரி மணி லாண்ட்ரிங் அந்த மாதிரி நிறைய கேசஸ்லாம் அதுக்குள்ளே தான் வரும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிஃப்ட் சிட்டிக்குள்ளே அது வந்து பொருந்தாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து வெளிநாட்டு கரன்சியை எடுத்துகிட்டு வந்து வெளிநாட்டு கரன்சியை கூட இந்தியாவில் வந்து invest பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஃபினான்ஷியல் கம்பெனிஸும் சரி, வெளிநாட்டில் இருக்கிற ஃபினான்ஷியல் கம்பெனிஸும் சரி, அது பேங்க்லேருந்து ஆரம்பித்து பல கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போட்டுட்ருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஷோர் அப்படின்ற மாதிரி ஒரு இது ஆகிடும். ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பல பெனிஃபிட்ஸும் வரும். ப்ளஸ் ஸ்பெஷலாக என்ஆர்ஐஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து அவங்க invest பண்ணுறது ரொம்ப ஆக்சுவலாக சுலபமாகிடும்.
Okay, okay sir. இதுல வந்து அவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்கா சார் என்ஆர்ஐஸ்க்காக?
ஒரு முக்கியமான பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்வெஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் ஆகிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர், இப்போ எங்களுடைய கிளைண்ட்ஸே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா NRIs இருக்காங்க. பட் இப்போ ஒரு ஃபேமிலி போய் அங்கே செட்டில் ஆகிடுதுன்னு வச்சுப்போமே. செட்டில் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே கல்யாணம் ஆகி அவங்களுக்கு அங்கே குழந்தை பிறந்தது அப்படின்னா, இந்தியா சார்ந்த எந்தவித டாக்குமெண்ட்டும் இருக்காது. ஜென்ரலாக ஒரு பேன் கார்டோ இல்லை ஒரு ஆதார் கார்டோ இல்லை ஒரு பேங்க் அக்கௌண்ட்டோ வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு இருக்காது. ப்ளஸ் சில ஃபேமிலிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஜென்ரேஷன், 3 ஜென்ரேஷன், 4 ஜென்ரேஷனாக இந்தியாவுக்கு வெளியே இருப்பாங்க. ஓசிஐ கார்டெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் பெருசாக அவங்கக்கிட்ட வந்து ப்ரூஃப்ஸ் இருக்காது. ஏன்னா அவங்க இந்தியாவில் இல்லை. இப்போ இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே invest பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கட்டுப்பாடுகள் இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா பேன் வாங்குறது கஷ்டம், ஆதார் வாங்குறது கஷ்டம். இப்போ பேன் வாங்கணுன்னா எனக்கு அட்ரஸ் ப்ரூஃப் வேணும், எனக்கு அட்ரஸ் ப்ரூஃப் இருக்காது. அந்த மாதிரி பல சிக்கல்கள் இருந்தது. இப்போ இந்த கிஃப்ட் சிட்டி மூலமாக பண்ணும்போது என்னென்னா, உங்களுடைய டாக்குமெண்டேஷன் வந்து பெரிய அளவில் சிம்பிள் ஆகிடும். உங்ககிட்ட ஒரு நாட்டோட பாஸ்போர்ட் இருந்தாலே, அது எந்த நாடாக கூட இருக்கலாம், நீங்கள் வந்து சிங்கப்பூரில் இருக்கலாம், மலேசியாவில் இருக்கலாம், யூஎஸில் இருக்கலாம், அந்த பாஸ்போர்ட்டை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே invest பண்ண முடியும். இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸ்பெஷலி இந்தியர்கள் வெளிநாட்டில் அதாவது தங்கி பல வருஷங்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து பெரிய அட்வான்டேஜ். அடுத்தது இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் ஃபாரினர்ஸும் இந்தியாவுக்குள்ளே invest பண்ணுறது வந்து இந்த கிஃப்ட் சிட்டி மூலமாகவும் invest பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் மாதிரி ஒரு டாக்குமெண்ட், அதாவது ரொம்ப எளிதாக பண்ணுற மாதிரி, ரெகுலேஷன்ஸ் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்கா மாதிரி தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து இந்தியாவுக்குள்ளே invest பண்ணணும்னா இன்றைக்கும் நம்ம கேஒய்சி பண்ணணும். அஃப்கோர்ஸ் அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். அப்படி இருந்தாலும் சில தடைகளையும் அது வந்து ஏற்படுத்துது. ஸோ இப்போ வந்து இந்த கிஃப்ட் சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து இதை ஓப்பன் அப் பண்ணுறாங்க. அதை ஓப்பன் அப் பண்ணும்போது நீங்கள் டாலர்ஸ்லேயே பணத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் டாலர்ஸ்லேயே கூட இந்தியாவில் வந்து முதலீடு பண்ண முடியும். ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். பட் கரண்ட்லி வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி, அதாவது நீங்கள் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 கோடி ரூபாய் இந்திய மதிப்புக்கு ஆல்மோஸ்ட் வந்து 1.5 லேக் டாலர்ஸ் வந்து invest பண்ணணும்னு என்ட்ரி லெவலில் இப்போ வச்சுருக்காங்க.
மதிப்பு.
பட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மேபி இன்னும் புது புது ப்ராடக்ட்ஸ் நிறைய வரும். இன்ஃபேக்ட் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டே வந்து invest பண்ண முடியும். அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கிஃப்ட் சிட்டிக்குள்ளே வருது. ஸோ இது வந்து என்ஆர்ஐஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா நிறைய என்ஆர்ஐஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற பணத்தை நான் இந்தியாவுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி எடுத்துகிட்டு போகிறது. ஏன்னா நான் அங்கே இருக்கேன். இப்போ இந்தியாவில் இருக்கிறேன்னா என்னோடய பணம் இந்தியாவில் இருக்குன்னா பிரச்சனை இல்லை. பட் நான் வெளிநாட்டில் இருக்கேன்ற போது எனக்கு பணம் தேவைப்படுதுன்னா நான் ஈஸியாக அந்த பணத்தை திருப்பி எடுத்துகிட்டு போகணுன்ற அந்த ஒரு ஈஸி கிடச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்கக்கிட்ட இருக்கிற பெரிய தொகையை வந்து இந்தியா மூலமாகவே invest பண்ண முடியும். இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மெஜாரிட்டி ஆஃப் the அமௌண்ட்டை வந்து அவங்களுடைய லோக்கல் கண்ட்ரிலேயே வச்சுருப்பாங்க. மேபி அது யூஎஸாக இருக்கலாம், இல்லை கனடாவாக இருக்கலாம், அங்கேயே வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன பகுதி தான் இந்தியாவுக்குள்ளே வரும். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.
சார், அவங்களுடைய கேபிட்டல் கெயின்ஸ்க்கான அந்த டாக்ஸ் அப்படின்றது எப்படி சார்? அவங்களுக்கும் அந்த டாக்ஸ்லாம் அப்ளிகபிள் ஆகுமா சார்?
ஸோ கிஃப்ட் சிட்டிக்குள்ளே invest பண்ணும்போது டேக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கிஃப்ட் சிட்டி ப்ராடக்ட்ஸ்னே இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே invest பண்ணும்போது இந்தியாவில் எந்த டேக்ஸும் கிடையாது. அஃப்கோர்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது எந்த நாட்டிலேருந்து பணம் வந்ததோ அங்கே எந்த ரூல்ஸ் இருக்கோ அந்த ரூலுக்கு தான் வந்து அது வந்து பொருந்தும். பட் இந்தியாவுக்குள்ளே invest பண்ணி நீங்கள் பண்ணுற இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் டேக்ஸஸ் கிடையாது. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே வந்து ஒரே ஒரு ரெகுலேட்டரை தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல ரெகுலேட்டர்ஸ் இருக்காங்க. இப்போ mutual funds or stock market, capital markets அப்படின்னா செபி இருக்காங்க. இன்சூரன்ஸ்னால் IRDA, அதே மாதிரி பேங்க்னா RBI, அந்த மாதிரி வந்து பல டைப் ஆஃப் ரெகுலேட்டர்ஸ் இருக்காங்க. இப்போ அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ப்ராசஸை வந்து ஈஸி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய தொடக்கமாக இருக்கும் நம்ம இந்தியாவுக்கே. அண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து வெளிநாட்டுக்கு போக வேண்டிய பிஸ்னஸ் வந்து இந்தியாவுக்குள்ளேயே வந்து பிஸ்னஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதாவது இந்தியாவில் இருக்கிற நிஃப்டியை நீங்கள் வாங்கணுன்னாலே ஃபாரினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் தான் வாங்குவாங்க. SGX Nifty அப்படின்னு சொல்லி ஒரு இதை தான் போய் வாங்குவாங்க, இல்லை விற்பாங்க. ஸோ அப்போ பிஸ்னஸ் எல்லாமே வந்து சிங்கப்பூருக்கு போயிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு டிவி சேனல்லையோ இல்லை நீங்கள் பேப்பர்லேயோ பார்த்தீங்கன்னா இப்போ கிஃப்ட் நிஃப்டி அப்படின்னே வந்து ட்ரேட் ஆகுது. அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நேராக கிஃப்ட் சிட்டிக்குள்ளேயே வந்து invest ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டுருக்கு. இன்னும் ஒரு 3லேருந்து 5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் சிட்டி வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ப்ராப்ளம் அடையும். அண்டு நிறைய இன்வெஸ்டர்ஸ், ஸ்பெஷலி NRIs, இந்தியாவில் இல்லாமல் இந்தியர்களாக இருக்கிறவங்க ஆர் ஃபாரினர்ஸ் இந்தியாவுக்குள்ளே invest பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிளாக மாறிடுது.
Okay sir. இப்போ வந்து NRI வந்து இந்த கிஃப்ட் சிட்டில வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும் அப்படின்னும்போது, அவங்க வந்து எந்த அக்கவுண்ட், அதாவது என்ஆர்இயா, என்ஆர்ஓவா, எதுல வந்து எந்த அக்கவுண்ட் சூஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம்?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா அக்கௌண்ட்டுமே ஓப்பன் பண்ண முடியும். ஏன்னா இந்திய பேங்க்குகளும் அங்கே இருக்கும், வெளிநாட்டு பேங்க்குகளும் அங்கே இருக்கும். நீங்கள் வந்து டாலர்லேயே வந்து ஹோல்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் கேட்குற இந்த FCNR அப்படின்னு சொல்லுவாங்க. FCNRன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கரன்சி நான் ரெசிடென்ட் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட்டு. இப்போ நான் வந்து NRE R NRO. So இந்தியாவில் வந்து 2 டைப் ஆஃப் அக்கௌண்ட் இருக்குது ப்ராட்லி. அந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த நாட்டிலேருந்து பணத்தை அமிச்சாலும் அது வந்து ரூபாவாக மாறி NRE NROவில் உட்காரும். இப்போ எனக்கு ரூபாவாக மாற வேண்டாம், எனக்கு டாலர்லேயே இருக்கணும், இல்லை பவுண்ட்லேயே இருக்கணும், இல்லை அந்த மாதிரி எந்த கரன்சியில் இருக்கணுமோ அப்போ நான் ஃபாரின் கரன்சி நான் ரெசிடென்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டேன்னா நான் இப்போ டாலரை எடுத்துகிட்டு வந்தேன்னா அது டாலர்லேயே இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இப்போது டாலர் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாலேயும் பிஸ்னஸ் இருக்கும், வெளிநாட்டிலையும் பிஸ்னஸ் இருக்கும். சில நேரத்தில் அவங்களுக்கு வந்து ரெண்டு கரன்சியுமே தேவைப்படும். ஆனால் கரன்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டில் எப்போவுமே இருக்காது. கரன்சி வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஃப்ளக்சுவேஷன் வேணாம், அந்த ரிஸ்க்கை நான் எடுக்க வேண்டாம் அப்படின்னா நான் எஃப்சிஎன்ஆரில் வச்சுக்கிட்டேன்னா எனக்கு வந்து பெரிய அளவில் இந்த கரன்சி ரிஸ்க்கை வந்து என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எந்த டைப் ஆஃப் அக்கௌண்ட்டையும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண முடியும். அது வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு அட்வான்டேஜாக மாறும்.
NRIயா இருக்கக்கூடியவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அதுல எந்தெந்த ஃபண்ட்ல வந்து அவங்க சூஸ் பண்ணலாம் சார்?
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் NRIs வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் invest பண்ணுறதுக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக யூஸ் பண்ணி பெரிய அளவில் வந்து முதலீடுகள் வந்துட்டுருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, NRIs பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணலாம். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நாட்டுகளுக்கு மட்டும், ஸ்பெஷலி யூஎஸ் அண்ட் கனடாவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாட்டில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதனால சில இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இந்தியாவில் அவங்க இருக்கும்போது தான் பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஒரு ரூல் இருக்குது. இப்போ அதுலேயே வந்து சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்தியாவில் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முன்னாடி வந்து அதாவது ஒரு 2018, 19, 20 அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஎஸ்லேயோ கனடாலேயோ இருந்தீங்கன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்டே பண்ண முடியாதுன்னு ஒரு ரூல் இருந்தது. ஏன்னா அவங்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பெரிய கண்ட்ரோலாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஓரளவுக்கு is out ஆயிருக்கு. அது யூஎஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை கனடாவாக இருக்கட்டும், அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்திய மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் invest பண்ண முடியும். ஆனால் அந்த ரெண்டு நாட்டுக்கு மட்டும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது இப்போது மொத்தம் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா 44 மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் இருக்குது. இந்த 44லையும் அவங்க invest பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 10, ஒரு 8லேருந்து 10 மியூச்சுவல் ஃபண்டில் அவங்களால invest பண்ண முடியும். போத் ஆன்லைன்லையும் பண்ண முடியும், ஃபிசிக்கலாகவும் பண்ண முடியும். இந்த 8லேருந்து 10 மியூச்சுவல் ஃபண்டே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற அளவுக்கு தான் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் அதிலேயே கவர் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு யூஎஸ் கனடாவாக இருந்தாலும் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வந்து பெரிய அளவில் invest பண்ண முடியும். இந்த ரெண்டு நாட்டில் இல்லாமல் நீங்கள் வேறு நாட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து number of mutual funds increase ஆகும். அஃப்கோர்ஸ் ஸ்கீம்ஸ் ப்ராட்லி same தான் வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் நீங்கள் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஃபண்டில் எனக்கு போட வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அதுக்கு பதிலாக இதில் போடலாம் அப்படின்னு தோணலாம். அப்போ நீங்கள் அந்த ரெண்டு நாட்டில் யூஎஸ் அண்ட் கனடாவில் இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபண்டை வேணால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். யூஎஸ் கனடா இருந்தாலும் உங்களுக்கு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் தான், பட் அதுவே போதுமானது.
Okay sir. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னா அவங்க எந்த அக்கவுண்ட் வந்து சூஸ் பண்ணலாம் சார்?
அவங்க போத் NRE அண்ட் என்ஆர்ஓ ரெண்டுமே சூஸ் பண்ணலாம். இப்போது NREயை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ வெளிநாட்டில் சம்பாதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் லண்டனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோமே. இப்போ நான் வந்து பவுண்ட்ஸில் வந்து சம்பாரிச்சிட்ருக்கேன். இப்போ அந்த பணத்தை நான் இந்தியாவில் invest பண்ணணும் அப்படின்னா நான் வந்து அது இந்தியன் NRE அக்கௌண்ட்டுக்கு மாற்றலாம். மாற்றினேன்னா அது ஐஎன்ஆராக கன்வெர்ட் ஆகிடும். ஐஎன்ஆராக கன்வெர்ட் ஆகிடுச்சுன்னா நான் ரைட் ஃப்ரம் ஒரு எஸ்ஐபிலேருந்து ஆரம்பித்து, ஒரு லம்சம்லேருந்து ஆரம்பித்து நான் எப்படி வேணால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பண்ணிவிட்டு சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் 5 வருஷம் போட்டுட்ருக்கேன், 10 வருஷம் போட்டுட்ருக்கேன், எனக்கு அங்கே ஒரு தேவை இருக்குது அப்படின்னா இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகலான்னா அப்படியே நீங்கள் விட்ரா பண்ணி உங்கள் NRE அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் வந்துடும். என்ஆர்இக்கு கிரெடிட் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை ரீபேட்ரேட் பண்ணிடலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. ஈஸியாக பணம் வந்து வெளியே போகலாம். ஸோ NRI மூலமாக நீங்கள் ரொம்ப நாள் அங்கேயே இருக்க போகிறீங்க, அங்கே தான் எனக்கு வருமானம் வந்துட்டுருக்கு, அதிலிருந்து தான் நான் invest பண்ணுறேன் அப்படின்னா NRI வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா நீங்கள் வேணும்னாலும் பணத்தை எடுத்துகிட்டு போகலாம். இப்போ என்ஆர்ஓ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா Non-Resident Ordinary அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐடியலி உங்களுக்கு இந்தியாவில் ஏதாவது வருமானம் இருக்குது, ஆர் இந்தியாவில் என்கிட்ட ஆல்ரெடி கொஞ்சம் சொத்து இருக்குது, அதுலேருந்து வர பணம், ஆர் என்கிட்ட ஆல்ரெடி சம் எஃப்டிஸ் இருக்குது, இந்த பணத்தை நான் இந்தியாவில் சம்பாரித்து இந்தியாவிலேயே வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ஆர்ஓ மூலமாகவும் invest பண்ணலாம். இப்போ இந்த பணத்தையும் நீங்கள் வெளிநாட்டுக்கு எடுத்துன்னு போக முடியுமானா எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் என்னென்னா நீங்கள் பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதாவது என்ஆர்ஓக்கு சொல்கிறேன், என்ஆர்ஓக்கு மட்டும் நீங்கள் பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆடிட்டர்கிட்டேருந்து நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் வேலைகள்லாம் இருக்கும். ஸோ NRI மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்காது. ஆனால் பண்ண முடியுமானா பண்ண முடியும். பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் திருப்பி லண்டனுக்கு எடுத்துகிட்டு போகணும், இல்லை நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அங்கே எடுத்துகிட்டு போகணுன்னா சில டாக்குமெண்டேஷன் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். So both NRE and NRO ரெண்டுத்துலையுமே பண்ண முடியும். ஐடியலி நீங்கள் அங்கே ரொம்ப வருஷம் இருக்க போகிறீங்க, என்னுடைய வேலை அங்கே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் NRI மூலமாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஏதாவது எமர்ஜென்சினா கூட நீங்கள் பெரிய டைம் லேப்ஸ் இல்லாமல் திருப்பி பணத்தை எடுத்துகிட்டு போக முடியும். அது வரைக்கும் உங்கள் பணம் இந்தியாவில் வந்து நல்லபடியாக வளரவும் முடியும்.
Okay sir. இப்போ வந்து லாங் டைம் வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதாவது ஒரு ரிட்டயர்மெண்ட்க்கு அப்புறமா இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எந்த ஃபண்ட் வந்து எந்த ஒரு ஈக்விட்டியோ இல்ல வந்து எஸ்ஐபில வேற எந்த ஃபண்ட் சூஸ் பண்றது அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டா இருக்கும் சார்?
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ஆர்ஐக்குன்ட்டு மட்டும் இல்லை, இது எந்த ஒரு இன்வெஸ்டராக இருந்தாலும் முதல்ல அவங்க வந்து எதுக்காக invest பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு தான் நம்ம வந்து ஒரு ப்ராடக்டை கொடுக்க முடியும். இப்போது ஒருத்தர் வந்து இன்னும் 10 வருஷம் கழித்து இந்தியாவுக்கு வர போகிறாரு, அது வரைக்கும் வெளிநாட்டில் தான் இருக்க போகிறாரு, ஆர் 10 வருஷம் கழிச்சு தான் ரிட்டையர். ஸோ இந்தியாவில் இருக்காரா இல்லையான்றது ஆக்சுவலாக இந்த கேள்விக்கு பொருத்தம் கிடையாது. ஏன்னா நான் இந்தியாவிலேயே பிறந்து வளர்ந்து இந்தியாவிலேயே இருக்கேன், இந்தியாவிலேயே தான் ரிட்டையர் ஆக போகிறேன்னாலும் இதே தான் ஆன்சர். நான் 10 வருஷம் கழிச்சு நான் Retirement ஆக போகிறேன், இல்லை 15 வருஷம் கழிச்சு நான் ரிட்டையர் ஆக போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டை தேர்ந்தெடுத்து நீங்கள் பொறுமையாக ரெகுலராக invest பண்ணிகிட்டே வரலாம். ஏன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். இதே நான் வந்து 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே ரிட்டையர் ஆக போகிறேன், இந்தியாவுக்கு வரப்போகிறேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு வந்து ரெகுலர் இன்கம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ ஒன்று உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட், இன்னொன்று உங்களுடைய டைம் ஃப்ரேம், இது ரெண்டுத்தையும் பொறுத்து தான் நீங்கள் வந்து எந்த கேட்டகரி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணுன்றதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அது என்ஆர்ஐயாக இருந்தாலும் சரி, ரெசிடென்ட் இந்தியனாக இருந்தாலும் சரி.
Okay sir. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து, அதுக்கும் அவங்க டாக்ஸ் கட்டணுமா? இல்ல இந்தியாவுல எப்படி அவங்களுக்கான ஒரு டாக்ஸ் அப்படின்றது ஃபைல் பண்றது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இருக்கு சார்?
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் கெயின்ஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு டேக்ஸ் இருக்கானா டேக்ஸ் இருக்குது. அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய ரியல் எஸ்டேட்டுக்கு இருக்குது, உங்களுடைய கோல்டுக்கு இருக்குது, சில டெபாசிட்ஸ்க்கும் உண்டு அந்த மாதிரி டாக்ஸஸ். அப்போது நீங்கள் உங்களோட இன்கம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவில் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுறது நல்லது தான். ஏன்னா உங்களுக்கு கண்டினியூட்டி இருக்கிறது நல்லது. நீங்கள் டேக்ஸ் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து வருஷா வருஷம் வரவு செலவு கணக்கை நீங்கள் வந்து தாக்கல் பண்ணுறீங்க. அதுதான் வந்து ஃபைலிங்குன்றது. இப்போ என்னுடைய வரவு செலவு போக என்னுடைய கெயினோ இல்லை என்னோடய ஓவரால் இன்கமோ என்னுடைய த்ரெஷோல்டு லிமிட்டை விட கீழே இருக்குது அப்படின்னா நான் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் எனக்கு எவ்வளோ வரவு வந்தது, எவ்வளோ செலவு வந்தது நீங்கள் தாக்கல் பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்த கிரெடிட் ஹிஸ்ட்ரி ஆர் உங்களுடைய அக்கௌண்டிங் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ ஐடியலி நீங்கள் இந்தியாவில் invest பண்ணுறீங்கன்னா அது எதுவாக வேணால் இருக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டுன்னு இல்லை, நீங்கள் வந்து ஒரு பேங்க் எஃப்டி கூட வச்சுருக்கலாம், ரியல் எஸ்டேட் கூட வச்சுருக்கலாம், நீங்கள் வந்து வீடு வாங்கிட்டு வாடகை வந்துட்டுருக்கலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபைல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நாளைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வந்து உங்களுடைய நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அன்றைக்கி யாருமே உங்களை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. எங்கேருந்து திடீர்னு வந்து உங்ககிட்ட 50 லட்சம் வந்தது, 1 கோடி வந்ததுன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வருஷா வருஷம் அதுக்கு உண்டான தாக்கல் செஞ்சுட்டே வரீங்க. கணக்கை நீங்கள் சரியாக தாக்கல் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி கேள்வி வராது. இல்லைன்னா அன்றைக்கி உங்களுக்கு கேள்வி வரலாம், ஏன் திடீர்னு இந்த கேள்வி வருதுன்னு நீங்கள் ஒரு பதட்டப்படலாம். ஸோ ஐடியலி உங்களுக்கு இந்தியாவில் எந்த ஒரு வருமானம் இருந்தாலும் ஒரு கணக்கு தாக்கல் பண்ணால் நல்லது. கணக்கு தாக்கல் பண்ணிங்கன்னா, கணக்கு தாக்கல் பண்ணால் டேக்ஸ் கட்டணும்னு அவசியம் கிடையாது. டேக்ஸ் நீங்கள் எப்போ கட்டுவீங்கன்னா நீங்கள் அந்த மினிமம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஃபினான்ஷியல் இயர்லேருந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்களுடைய வருமானத்தில். அப்போ அந்த வருமானத்தில் உங்களுக்கு வந்து ஓவரால் இன்கமே அதை விட கம்மியாக இருக்குன்னா உங்களுக்கு டேக்ஸே வராது. அப்போ நீங்கள் தைரியமாக நீங்கள் கணக்கை தாக்கல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹிஸ்ட்ரி வந்து பெட்டர் ஆகிட்டே போகும். நாளைக்கு எந்த கேள்வி வந்தாலும் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டோடு அதை வந்து ப்ரூவ், இன்ஃபேக்ட் கேள்வியே வராது. ஏன்னா நீங்கள் ஃபைல் பண்ணிகிட்டே வரீங்க. அப்போ கேள்வி வரதுக்கான வாய்ப்பே வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆகிடும். ப்ளஸ் உங்ககிட்டயும் ஒரு ரெக்கார்டு இருக்கும். ஸோ அதனால் கணக்கு தாக்கல் பண்ணுறது நல்லது தான். டேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெசிடெண்ட்டாக இருந்தாலும் நான் ரெசிடெண்ட்டாக இருந்தாலும் டேக்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரே ரேட்டு தான். ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா நான் ரெசிடெண்ட்டாக இருந்தாங்கன்னா டிடிஎஸ் பிடிப்பாங்க. ஏன்னா நீங்கள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் நீங்கள் தாக்கல் பண்ணாமல் இருக்கலாம். அப்போ அட்லீஸ்ட் என்னுடைய டேக்ஸை பிடிச்சிப்பேன். உங்களுக்கு வந்து டேக்ஸ் வரம்புக்குள்ளே வரல அப்படின்னா நீங்கள் ஃபைல் பண்ணி அந்த ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். அதில் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ரெசிடெண்ட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எப்படி இந்தியாவில் தான் இருக்கீங்க. நாளைக்கு இன்கேஸ் நீங்கள் கட்டலைனாலும் உங்களை வந்து தேடி பிடிக்கிறதுக்கு ஈஸி. அதுக்காக இந்த டிடிஎஸோட டிஃப்ரென்ஸ். மற்றபடி நீங்கள் ஒரு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின், அது ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும் இல்லை ஈக்விட்டியாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் 12.5% தான். அது NRIக்கும் அதே தான், மீனிங் ரெசிடென்ட்டுக்கும் அதே தான். ஸோ அதனால் டேக்ஸ் ரேட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. NRIக்கு டிடிஎஸ் பிடிப்பாங்க, ரெசிடென்ட்டுக்கு டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. அவ்வளோதான்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.